கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை எபேசியர் நான்காவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவுது. பிரியமானவர்களே, கோபம் என்பது நம்முடைய சுபாவங்களில் ஒன்றாக கலந்திருக்கிறது. உங்கள் பிள்ளைகள் தவறு செய்யும்போது அவர்களை கண்டிக்கும்படியாக உங்களுக்கு ஒரு கோபம் வரும். ஆனால் அந்த கோபத்தை தொடர்ந்து பிள்ளைகள் மீது வைத்து கொண்டே இருக்க மாட்டீர்கள். இயேசு கிறிஸ்துவும் ஆலயத்தில் சாட்டையை சுழற்றியது ஒருவித கோபம்தான். ஆனால் அதில் நன்மைகள் இருந்தது. ஆனால் இன்னொரு கோபம் உண்டு. மற்றவர்கள் நமக்கு எதிராக செயல்படும்போது அல்லது வெறுப்புடன் நம்மை தொடர்ந்து தொல்லை கொடுக்கும்போது ஒரு கோபம் வரும். அந்த கோபம்தான் நம்மை பாவங்களை செய்ய தூண்டும். அத்தகைய சூழ்நிலையில் நிதானமாய் நாம் நடக்காவிட்டால் பாவத்தில் தள்ளிவிட சாத்தான் தயாராயிருப்பான். அதனால் கோபம் வரும்போது சற்று நிதானித்து சூழ்நிலையை புரிந்து கொண்டு நடக்க பழகினால் நம்முடைய முன்கோபம், மனதில் இருக்கும் எரிச்சல் எல்லாம் சீக்கிரமே தணிந்துவிடும். நாமும் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு வழி செய்யும். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் எங்களுடைய மனதில் இருக்கும் கோபங்கள், எரிச்சல்கள் தணிந்து சாந்த குணத்தை சுதந்தரிக்க உதவி செய்யுங்க. மற்றவர்கள் எங்களை ஏளனமாக, கீழ்த்தரமாக, கோபத்துடன் நடத்தினாலும் அவர்களை மன்னிக்கிற சுபாவத்தை எங்களுக்கு கொடுங்க. சிலுவையில் பாடுகள் பட்டபோதும் எதிரிகளை மன்னிக்கும் உம்முடைய குணத்தை எங்களுக்கு தாங்க. பிசாசுக்கு இடம் கொடுக்காமல், சாத்தானின் தந்திரத்தில் விழாமல் பாதுகாத்து கொள்ளுங்க. எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். மற்றவர்களுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.